வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கிறிஸ்மஸ் தொடங்க போது அந்த ஒரு குறிப்போட நம்ம இருக்கோம். சூப்பராக இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா, நாங்கள் கோவா நெத்திலி பாருங்களேன், மூடி நிறைய எடுத்து வச்சிருக்கோம். இந்த கோவா நெத்திலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கோவா நெத்திலி இன்னைக்கு தான் mookkaiyur ஹார்பரில் கோவா நெத்திலி கருவாடு கேட்ட ஆர்டர் போட்டவங்க எல்லாருக்காகவும் எடுத்து அந்த பக்கம் பின்னாடி பார்த்தீங்கன்னா கருவாடு போட்டு காய போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஃப்ரெஷ்ஷான கோவா
இப்போ பார்த்தீங்கன்னா கோவா நெத்திலி கருவாடு செய்கிறதுக்காக அந்த நெத்திலி மீன் எடுத்தாங்க. அதுல இருந்து தான் நம்ம கறிக்கு எடுத்திருக்கோம். யாராக இருந்தாலும் கருவாட்டு மீன், கெட்டுப்போன மீன் எடுத்து கருவாடு செஞ்சாங்கன்னா அதுலேருந்து வீட்டுக்கு கறிக்கு நம்ம எடுக்க மாட்டோம் கண்டிப்பாக, அது நல்லா இருக்காது. ஆனால் இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இங்க பாருங்க, அதில் ஒரு கிளைக்கா மீன் கிடக்கு, அதில் ஒரு ஊசி கனவா கிடக்கு வந்திருக்கு. இன்னைக்கு இந்த நெத்திலியை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா குழம்பு வைக்க போகிறோம். சூப்பராக நெத்திலி எப்போ பார்த்தாலும் நம்ம அவிச்சு தானே சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து சரி குழம்பு வச்சு சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து குழம்பு வைக்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோவா நெத்திலி மீனை ஆஞ்சு எடுத்துக்கலாம். இது வலிக்கு சுள்ளன்னு ஏறுது வலி முதுகுல. கருவாடு காய் சொன்னால் அலப்பிக்கிட்டு இருக்குது பாருங்க. மீன் ஆஞ்சிட்டு இருந்தாச்சு. உப்பு போட்டு உடச்சி எடுத்துக்கலாம்.
தக்காளின்னு வெங்காயம் வெட்டி தக்காளி.
தக்காளி எத்த தண்ணியாக இருக்கு இல்லையா?
ஒரு தக்காளியை வச்சா கூட்டு வைக்கலாம் போல, தக்காளி கூட்டு.
ஒரு தக்காளி ஒரு வெங்காயம், வெங்காயம் போட்டு கூட்டு வச்சுக்கலாம்.
குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ குழம்பு வைக்க போகிறோம். பற்ற வச்சு குழம்புக்கு அடுப்பு வச்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு வந்து தக்காளி வெங்காயம் வதக்கி தான் வைக்க போகிறோம். நம்ம ஸ்டைலில் கிடையாது, சும்மா தக்காளி வெங்காயம் வதக்கி. நம்ம ஊரில் ஒரு சில பேர் இந்த மாதிரி வெங்காயம் இது தேங்காய் போடாமல் சாப்பிடணும்னா இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் வதக்கி தேங்காய் போடாமல் சாப்பிடுவாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றோம்னா நம்மள மாதிரி குழம்பு கூட்டி அப்படி வச்சிருவோம். சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் போட்டாச்சு. என்னடா வெந்தயம் போடுறேன்னு பார்க்காதீங்க. நான் லாஸ்ட்டாக தாளிச்சா எப்பயுமே கடுகு தான் போடுவேன். முன்ன கூடி தக்காளி வெங்காயம் வதக்கி வைக்கிற எல்லாத்துக்குமே நான் வெந்தயம் போட்டுருவேன். புளிக்குழம்பு மீன் குழம்பா இருந்தாலும் லாஸ்ட்டாக போடுறதுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி. கருவாட்டு குழம்புக்குலாம் வெந்தயம் தான் போடுவேன்.
வெங்காயம்.
வெங்காயம் நல்லா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதங்கணும் கொஞ்ச நேரத்துக்கு. ஸ்க்ரீனில் ஒன்று சொல்ல கொஞ்சம் வேற வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வதங்குடா வதங்குடா. அதுக்கப்புறம் வெட்டி வச்ச ஒரு ரெண்டு பெரிய தக்காளி. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சோண்ட போட்டுட்டு பாருங்க புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் கோப்பையில் அதில் மிச்சம் தட்டி விட்டுக்கலாம். இதில் கிடக்கட்டும். சரியா? மசாலா நல்லா தக்காளி வெங்காயத்தோட கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்ச புளி மசாலா கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றிக்கலாம்.
ஒரு குயில் சிந்திக்காம வர மாட்டார்.
குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுட்டு அவ்வளோதான், மூடி வச்சிருவோம். இது கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம மீன் போட போகிறோம்.
ஏய், பட்டு நான் காலில் போடுறேன்.
சாரி, தெரிஞ்சுதான். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச நெத்திலி மீனை உள்ள போட்டுடலாம். கழுவி வச்ச நெத்திலி மீனை உள்ள போட்டுக்கலாம். நெத்திலி குழம்பு
வாசம்.
கம கமக்கும்.
நல்லா
யாருங்க நெத்திலி குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆக்கிட்டு இருக்குன்னு. குழம்பு காஞ்சிட்டுல கூப்பிட்டுறலாமா?
குடிச்சு பார்த்து சாப்பிட்டு
மரிதாஸ் உன்னை நிறைய பேர் வீடியோவில் கேட்டுக்கிட்டே இருக்காங்கடா.
சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்களா?
எங்க அந்த மரிதாஸ் எங்க போனா? அவன் இருக்கானா இல்லையா? இருக்கிற
அவன் இங்கே தான் இருக்கான்.
சரி, பசிக்குது சோறு.
எப்படின்னா படிக்கிற
அம்மா தாயே வேணாம், நான் வந்து நீங்கள் பேசவே வேணாம்.
அம்மா தாயை நீங்க மட்டும் பேசாதீங்க.
நிறைய பேர் படிக்கும்போது வந்து இப்போ சில பிள்ளைகள இருக்கிற இடம் தெரியாதுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி அவன் இருக்கிற இடம்
நீங்கள் மட்டும்
இருக்கிற இடம் தெரியாம அவர் இருக்காப்புல.
தெரியாது. எங்களுக்கே தெரியாது அவன் எங்கன இருக்கான்னு.
நான் உண்மையை சொல்லுகிறேன் சொல்லுவாங்க.
இந்த வீட்டுக்குள்ளதான் இருப்பான், ஒவ்வொரு முக்காக படுத்து கிடப்பான்.
பயந்து
குழம்பு சூப்பராக ரெடி ஆக்கிட்டு இருக்கு. எங்க மாமாவை கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தலாம், எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்தலாம்.
சோறு.
ரெடி ஆகிட்டு இவங்க வந்து நெத்திலி நெத்திலி மீனுன்னு சொல்லும்போது ஆளுக்கு சோறு எடுத்து கொடுத்து வந்துட்டாங்க.
சாரி இருக்கா?
நல்லா இருக்கு.
பத்து.
அது நெத்திலி மீன் வேணுமாம்பா? நெத்திலி மீன் என்னங்க? ஆ தின்னுங்க நல்லா. கிறிஸ்மஸ் அட்வான்ஸ் ஸ்பெஷல் குழம்பு நெத்திலி மீன்.
ரெண்டு கலால் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ அதான் கூடாது, தப்பு. முத்தெடுத்து முத்தெடுக்கவோ ஓ ஓ சொல்லு ஓ ஓ. நான் ஓன்னு சொல்லுவேன், நீனு ஓன்னு சொல்லு. முத்தெடுத்து முத்தெடுக்கவோ பெண்ணிலாவ தத்தெடுக்கவோ ஓ டேய். ம் ரொம்ப டேஸ்டாக இருக்குடா.
எப்படி இருக்குமா மீன்? ஆமாம்,
என்னைக்குமே நெத்திலி ஒரு ஸ்பெஷல் தான்.
இன்னும் நிறையா இருக்கு.
அது கருவாடாக இருந்தாலும் மீனாக இருந்தாலும் நெத்திலி ஒரு ஸ்பெஷல் தான்.
நான் யூடியூப் பிளாகராக இருக்கேன்.
கொஞ்சம் இந்த மீன் மட்டும் துண்டு எடுத்து சோத்தையும் எடுத்துன்னு.
அது மீன், அது மீன் மட்டும் எடுத்துனா பரவாயில்ல, என் மீனே எடுத்துக்கணும்.
மீனை தின்னுக்கிட்டா இருந்தால் கூட தின்னுக்கிட்டா இருக்கணும்.
கலவான இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை யாரும் உனக்கு சொன்னா அப்படிலாம் இருக்காது.
அது
கலவாங்கிறது தப்பு. என்னம்மா அப்பாவிட்ட கலங்கலாம் என்ன, ஆனால் அடுத்தவங்கள்ட்ட கலங்க கூடாதா? என்னம்மா
நெத்திலி மீன் குழம்புல ஒரு ஸ்பெஷல் சூப்பராக இருக்கும்.
அதான் தங்க பிள்ளை.
அப்படியே குழம்பு ஒரு கடி, நெத்திலி மீன் ஒரு புடி. அருமையாக இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு இதே மாதிரி மீன் குழம்பு அருமையாக டேஸ்ட்டாக வைக்கணுமா, நான் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மசாலா வாங்கி எந்த மீனாலும் சமைஞ்சா குழம்பு தரமாக இருக்கும். வைக்க தெரிலனாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
சில விஷயங்கள் மட்டும்தான் சரியில்லைன்னா கூட அந்த அந்த பொருள்னால அது வந்து சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்னதான் சமைக்க தெரியலனாலும் இந்த பொருளை இதில் சேர்த்தா அந்த பொருள் வந்து அந்த சுவையை கொண்டு வந்துடும். அந்த மாதிரி வந்து நம்ம மசாலா கண்டிப்பாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.